கன்னி ராசி நபர்களுக்கு 2025 ஜனவரி மாதத்திற்கு உண்டான மாத ராசி பலன். கன்னி ராசி நபர்களை பொறுத்தவரை ஜனவரி மாதத்தில் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம், நம்ம லைஃப் எங்கே போய் முடிய போகுதுன்னு சொல்கிறோம் இல்லைங்களா? அந்த மாதிரி சில விஷயங்களை தப்பிக்க போகிறீங்க, ஒரு பாதுகாப்பான சூழ்நிலைக்கு மாற போகிறீங்க. அதற்கு அடுத்த நிலை ஃபஸ்ட்டு பலகீனமான அமைப்புலேருந்து வெளியேறி ஒரு பாதுகாப்பான சூழ்நிலைக்கு மாறி, அதற்கு அடுத்தது உங்களுடைய தேவைகளுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு வாழ்க்கை அமைப்புகளை செஞ்சுக்கிறதுக்கு நேரங்காலங்கள் ஒத்துழைக்க போகுது அப்படின்னு சொல்லிடலாம். இது எந்த அடிப்படையில்? கன்னி ராசியுடைய ராசிநாதன் இந்த மாத அமைப்பில் 4, மாதத்தின் கடைசி அமைப்புல 5, இந்த மாதிரியான இடத்துக்கு வரப்போகுது. இப்போ உங்களுடைய இந்த முன்னேற்ற அமைப்புகள் கிரகங்களை மையப்படுத்தி பார்க்கும் பொழுது சில மேலே வருவதற்கான சில ஸ்டெப் ஒரு மெல்ல மெல்ல ஒவ்வொரு அடியாக எடுத்து வைக்கிற மாதிரி தான். ஒன்றுமே இல்லாத இடத்துல இருந்து கொஞ்சம் நல்ல நிலைமை, அதை விட இன்னும் கொஞ்சம் பெட்டரான நிலைமை, இப்படிங்கிற ஒரு அமைப்பு போகும். ஸோ இந்த ஜனவரி மாதம் சில குடுப்பனைகள் கொண்ட ஒரு நல்ல மாதமாகவே கன்னிராசிக்கு அமையும் வாய்ப்பு இருக்குது. அதற்கு அடுத்ததாக சூரியனோட ஒத்துழைப்பு கொஞ்சம் வலுவாகவே கிடைக்கும் இந்த மாதத்தை பொறுத்தவரை. சூரியனோட ஒத்துழைப்பு, செவ்வாய் வக்கர அமைப்புல நேர் வக்கர அமைப்பு, ஃபுல் வக்கரம். ஸோ செவ்வாயினால உங்களுக்கு ஒரு விதத்தில் கூட டார்ச்சரே இருக்க போகிறது இல்லை. திடீர்னு பெரிய நஷ்டத்தை கொடுத்துட்றது, அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே உங்களுடைய தேவைகள்லாம் பூர்த்தி செய்கிறதுக்கு சில சேவிங்ஸ் எல்லாம் பண்ணிக்கிட்டே வருவீங்க. செவ்வாய் என்ன செய்யும்னா ஆட்டோமேட்டிக்காக திடீர்னு பாம்பு பிளாஸ் ஆன மாதிரி ஒரு பெரிய நஷ்டத்தை கொண்டு போய் செஞ்சிடும் செவ்வாய் வலுவாக இருந்துச்சுன்னா. அப்போ கன்னிராசியோடைய இந்த போராட்டங்கிறது வேஸ்ட்டாக போயிடும். இதுதான் எப்போதுமே நடக்கும். ஆனால் இந்த முறை செவ்வாய் வக்கர அமைப்பில் இருக்கிறதுனால எந்த விதத்துலையும் உங்களுக்கு பாதிப்பே கிடையாது. செவ்வாய் வக்கரம் முழு நன்மையை தரக்கூடிய ஒரே ராசி கோச்சார அமைப்புகளில் இப்போதைக்கு கன்னிராசி தான். அதற்கு அடுத்ததாக சுக்கிரன் சனியுடன் சம்பந்தம், சேர்க்கை 6ஆம் பாவகத்தில். இது ஓரளவுக்கு நல்ல காம்பினேஷன் தான், ஒன்றும் பெரிய மோசமான காம்பினேஷன்லாம் கிடையாது. ஓரளவுக்கு நல்ல காம்பினேஷன். 6ல் இருந்தாலும் ஒன்றும் பெரிய பிரச்சனையெல்லாம் இல்லை. செலவு வைக்கக்கூடிய விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்தால் போதும். ஒவ்வொரு கிரகத்துக்குள்ள பலனை பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு விஷயம் புதன் ஒரு நல்ல பாதுகாப்பு, ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த வேலையை செஞ்சோம்னா நமக்கு நல்லது, மற்றவங்களுக்கு நல்லது அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஒரு உடன்படிக்கை அப்படிங்கிறது ஏற்படும். ஒரு பண புழக்க வழக்கம் உள்ள இடத்துல இருந்து உங்களுக்கான அழைப்பு இல்லை அறிமுகம் கிடைக்கிறது இப்படிலாம் உண்டு. உங்களோட படிப்பை மையப்படுத்தி சில நல்ல விஷயங்கள். படிப்பு என்பது பட்டறிவோ படிப்பறிவோ உங்களுடைய அனுபவ அறிவோ எப்படியோ வச்சுக்கிங்க. ஸோ உங்களுடைய நாலேஜை மையப்படுத்தி சில சொகுசு அமைப்புகள், சில வேலை வாய்ப்புகள், சில காரிய அமைப்புகள் இதெல்லாம் கிடைக்கும். கிணத்துல போட்ட கல் மாதிரி இருந்துக்கிட்டு இருந்த கன்னிராசி நபர்கள் இந்த மாதத்தில் வில்லுலேருந்து புறப்பட்ட அம்பு மாதிரி சில விஷயத்துக்கு பாய ஆரம்பிப்பீங்க. பாயறதுனா சண்டைக்கு போகிறதில்ல. என்றைக்குமே இப்போ சூரியன் காலைல வந்தால் நம்ம எந்திரிச்சு அடுத்த வேலையை பார்க்குறோம். அந்த மாதிரி ஒரு மனிதன் அடுத்த கட்டத்துக்கு லெவலில் போகிறான், தன்னுடைய தேவைகளை கரெக்டாக பூர்த்தி பண்ணிக்கிறான்னா சில வாய்ப்புகள் கிடைச்சாதான் பண்ணிக்க முடியும். வாய்ப்புகளே இல்லாத பட்சத்தில் பண்ண முடியாது. ஸோ அந்த மாதிரியான ஒரு ஃபயரான ஒரு நெருப்புத்தன்மையான ஒரு ஒளி பொருந்திய, இல்லை தூரத்தில் இருட்டில் இருக்கிறவங்களுக்கு தூரத்தில் ஒரு வெளிச்சம் தெரிஞ்சுன்னா அதை நோக்கி போவாங்க இல்லையா, அந்த மாதிரியான ஒரு வெளிச்சத்தை நோக்கி போகக்கூடிய ஒரு நபராக கன்னிராசி நபர்கள் இந்த மாதத்தில் இருப்பீங்க. தப்பு பண்ணிட்டோம் என்ன பண்ணுறது, ஏது தெரிய, ஏது பண்ணிடுறது, யாரை பார்க்கறது, என்ன செய்யறது, ஒன்றும் செட் ஆகலையே அப்படின்னு கையை போட்டு பிசைஞ்சுக்கிட்டு இருந்த கன்னிராசி நபர்கள் இந்த மாதத்தில் தூரத்தில் வெளிச்சம் தெரியுது பாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு சின்ன ஒரு ஒளி வட்டம் அப்படிங்கிறது தெரிய ஆரம்பிக்கும். அது மாதத்தின் கடைசி பகுதியில் வரும்பொழுது அது நல்ல ஒரு ரீச்சாக இருக்கும். கன்னிராசி நபர்கள் உங்களுடைய சுய வாழ்வாதாரமோ, வேலையோ, தொழிலோ, சம்பாத்தியமோ, முதலீடு போட்ட தொழிலோ, முதலீடு போடாத உடல் உழைப்பு மையப்படுத்திய தொழிலோ, இல்லை வேலைக்கு போகிறீங்களோ, எது எப்படியாக இருந்தாலும் உங்களுடைய வாழ்வாதாரத்தில் ஒரு ரீச் அடையக்கூடிய ஒரு மாதமாக இந்த ஜனவரி மாதம் இருக்கும். புதன் உங்களுக்கு அந்த சின்ன சின்ன ஐடியாக்கள் எல்லாத்தையும் கொஞ்சம் பெரிய அளவுக்கு போகும். இல்லை உங்களுக்கே வழி தெரியல, என்னென்னமோ பண்ணுறீங்க ஆனால் ஒன்றும் வேலைக்கு ஆகலை அப்படிங்கிற மாதிரி இருந்தால் கூட உங்களுடைய சின்ன சின்ன ஐடியாக்கள்லாம் பூர்த்தி செய்வதற்கு சில ஆளுங்களுடைய தொடர்போ சில வழிமுறைகளோ கிடைக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அடுத்தது சூரியன். சூரியன் இதே புதனுடைய அமைப்புகளே சேர்ந்து அதிகமாக வரப்போகுது. இப்போ 4 மற்றும் 5 அந்த கான்செப்டில் எடுத்துங்க. இப்போ என்ன நடக்குன்னா, இந்த கன்னிராசி நபர்கள் உள்ளூரில் பிழைக்க முடியாமல் தவிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய கன்னிராசி நபர்களுக்கு நீங்கள் எந்த லெவலில் இருந்தாலும் சரிதான், உள்ளூரில் பிழைப்பதற்கான, உள்ளூரில் வாழ்வாதாரத்தை நிலைநிறுத்தி கொள்வதற்கான சில நல்ல சந்தர்ப்பங்கள் இந்த மாதத்தில் உண்டு.
அடுத்தது மேலிடத்திலிருந்து அதிகாரம் பண்ணக்கூடிய அதிகார வர்க்கத்திலிருந்து, இல்லை வாய்ஸ் உள்ள இடத்துல இருந்து, பவர் உள்ள இடத்துல இருந்து அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஒரு கான்செப்டின் வழியாக கன்னிராசி நபர்களுக்கு சில தேவைகள் பூர்த்தியாக போகுது. மேலிடத்துலேருந்து சில விஷயங்கள் மூமெண்ட், நீங்கள் கேட்டதோ இல்லை கேட்க போகிறதோ எது எப்படியாக இருந்தாலும் நீங்கள் கேட்டது கிடைக்கும் அப்படிங்கிறத வச்சிங்க. மேலிடத்துலேருந்து இன்னும் பெரிய குறைகள்லாம் இல்லை. அடுத்தது செவ்வாய் வக்கர அமைப்பு, நேர வக்கர அமைப்பில் வருது. ஸோ நீங்கள் எடுக்கிற முயற்சிக்கு தடைகள் பெருசாக வரப்போகிறதில்ல. செவ்வாய் முழு பலகீன அமைப்புக்கு வந்துடுச்சு. அதனால் நீங்கள் எடுக்கக்கூடிய ஸ்டெப்புக்கு எந்த தடையும் யாரும் போட போகிறதில்ல, தடையும் வராது. நீங்கள் வைக்கிறது தான் சட்டம் அப்படிங்கிறது மாறி போகும். இன்னும் பெரிய டிராபேக்லாம் இல்லை. அடுத்ததாக இதே செவ்வாய் வக்கர அமைப்பு இருக்கிறதுனால பெரிய நஷ்டமும் இல்லை. புரியுதுங்களா? எந்த ஒரு பெரிய நஷ்டத்தையும் நீங்கள் வந்து சந்திக்கக்கூடிய மாதமாக இருக்காது. ஓரளவுக்கு எல்லாமே லாபம்தான். இப்போ சுக்கிரன் 6ல் போக போகுது இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும், சனி கூட இணைவு. ஸோ உடல் ரீதியான உழைப்பை மட்டும் செலுத்தி ஃபீல்டு ஒர்க்கு பார்க்கக்கூடிய, சீட்டு ஒர்க்கு பார்க்காமல் ஃபீல்டு ஒர்க்கு பார்க்கக்கூடிய நிறைய பேர் கன்னிராசி நபர்லாம் மெக்கானிக் வேலை பார்ப்பாங்க. மெக்கானிக்கெல்லாம் இல்லை, எல்லா மெக்கானிக்கும் சேர்த்தே சொல்லிடலாம். கன்னிராசி நபர்கள் இந்த டெக்னிக்கல் தெரிஞ்ச மெக்கானிக்கல் விஷயம்லாம் நிறைய பார்ப்பாங்க. அவரெல்லாம் உடல் உழைப்பு உட்கார்ந்த இடத்துலையே அப்படியே மூளைக்கு வேலையை கொடுத்துட்டு அப்படியே சின்ன சின்னதாக அப்படியே அந்த வேலையெல்லாம் பார்த்துட்டு இருப்பாங்க. ஸோ இந்த டெக்னிக்கல் ரீதியாக உடல் உழைப்பை செலுத்தி ஒரு வருமானத்தை பார்க்க முடியாமல் தவித்து கொண்டு இருக்கக்கூடிய கன்னிராசி நபர்களுக்கு இந்த மாதம் கை கொடுக்கக்கூடிய மாதமாக இருக்கும். அடுத்தவர்களுடைய தனவரவு உங்கள் பக்கம் திரும்பும். வராதுன்னு நினச்சிட்டு இருந்த பணம் கூட கிடைக்க ஆரம்பிக்கும். வராதுன்னு நினச்சிட்டு இருந்த வேலை வாய்ப்பு கூட கிடைக்க ஆரம்பிக்கும். ஒரு ஜாப் ஆர்டர் கிடைக்கல, கையை நழுவி போயிடுச்சு, திருப்பி கிடைக்குமா? கண்டிப்பாக இந்த மாதம் கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் நீங்கள் கொஞ்சம் மூமெண்ட் போராடணும், கொஞ்சம் அப்படியே உள்நுழையணும், கொஞ்சம் கெஞ்சுற மாதிரி இருக்கும். எல்லாம் பண்ணிங்கன்னா போனது கூட கிடைப்பதற்கு வழிகள் உண்டு. சுக்கிரன் பாக்கியாதிபதி, தனாதிபதி, எங்கே இருந்தாலும் கெடுக்காத கிரகம், 6ல் இருக்க போகுது. ஸோ பணத்திற்கு ஒன்றும் பெரிய பாதகம் இல்லை. முதல் போட்டு தொழில் செய்கிறேன், சைடு இன்கம் பார்க்கிறேன் அப்படிங்கிறவங்களுக்கு முதல் போட்டு போட்ட முதல்ல எடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். நம்பி இறங்கலாம். புரியுதுங்களா? ஒன்றும் பெரிய சுணக்கம்லாம் வந்துடாது. ஒரு சில நபர்களுக்கு சுய ஜாதக அமைப்பில் கொஞ்சம் டஃப்பான சூழ்நிலைகள் போயிட்டு இருந்துச்சுன்னா கொஞ்சம் செலவு கொஞ்சம் கூடுதலாக போகும். நீங்கள் பிளான் பண்ண செலவை தாண்டி கொஞ்சம் கூடுதலாக எக்ஸ்ட்ரா போய் முடிகிற மாதிரி இருக்கும். அந்த எக்ஸ்ட்ரா நடந்தால் தான் உங்களுக்கான அந்த விஷயங்களே கை கொடுக்குற மாதிரி இருக்கும். வேறு வழி இருக்காது. கண்டிப்பாக பண்ணி தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி.
ஸோ இவ்வளோ தான் கன்னிராசி நபர்களுக்கு ஒரு நல்ல சூழ்நிலைகள் அமையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதை நீங்கள் மேஜராக பயன்படுத்திங்க. பலரும் ரிலாக்ஸேஷன் அடையக்கூடிய ஒரு மாதமாக கன்னிராசி நபர்களுக்கு இது அமையும். ஜனவரி 2025 வருடத்தின் தொடக்கமே.